ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான பலாபலன் கிடைக்க போகுது, இந்த மாதம் எப்படி இருக்கும் போது, ஒரு மாத கால வாழ்வியலை இந்த கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போகிறார்கள், என்னவெல்லாம் கிடைக்கும், என்னவெல்லாம் பார்ப்பேன், எது சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பேசிட்டே வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரமே ஒரு மோர் தென் ஸ்பெஷல் இல்லை. சூரியனுடைய நட்சத்திரம்ன்றது ஒரு ஸ்பெஷல். அது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். ஒரே ஒரு பாதம் மட்டும் மேஷத்துல கொடுத்து மற்ற மூணையும் அழகா ரிஷபத்துல வச்சிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் கிருத்திகை. இது தலை நட்சத்திரம்னு சொல்லுவோம். தலை மட்டும் ஒரு இடத்துல இருக்கும், மற்ற மூணு வந்து அடுத்த வீட்டில் இருக்கும். நீங்கள் இங்கே உத்திரம் பார்த்தாங்கன்னா ஒரே ஒரு பகுதி மட்டும் சிம்மத்தில் இருக்கும், மற்ற மூணும் கன்னியில் இருக்கும். நீங்கள் இங்கே உத்திராடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாதம் மட்டும் தனுசுல இருக்கும், மற்ற மூணு வந்து மகரத்தில் இருக்கும். இந்த மாதிரி இது தலை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. எப்பயுமே சிம்மம் தலை தான், சூரியன் தலை தான், எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த தடவை எப்படி இருக்க போகுது, தலை தலையாவே இருக்குமா அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் நட்சத்திரநாதன் உச்சமடைந்திருந்தார், அதுவே ஒரு மாதிரி நல்லா தான் இருந்தது. சும்மா பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நிஜமாவே போன மாதம் நல்லா தான் இருந்தது. இந்த தடவை வாக்கால் உங்களுடைய செயலை நிறைவேற்றிக் கொள்ள போகிறீர்கள். சாதுரியமான பேச்சு, சொக்க வைக்கிற பேச்சு எல்லாம் பேச போறீங்க. யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் தரகு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன் வேலையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் பூ விற்கிற மாதிரி வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் டே டு டே வேலை பார்க்குறீங்களோ, பால் வியாபாரம் செய்கிறீர்களோ, யாரெல்லாம் எந்திரங்களை இயக்குகிறீர்களோ, அத்தனை பேருக்கும் சூப்பரான டைம் பீரியட் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் இனிதே ஆரம்பம். நீங்க மேஷ கிருத்தியா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குமே முதல் 15 நாட்கள் ரெண்டாம் இடத்துல ஐந்தாம் வீட்டு அதிபதி இருக்கிறார். நல்ல விஷயம் தானே. ஸோ ரெண்டாம் இடத்துல சூரியன் இருத்தல் அப்படின்றதே ஒரு சூப்பர். ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தா வருமானத்தை தரக்கூடிய காரகன் வருமான இடத்துல இருக்கும்போது வருமானம் தாறுமாறா வரும், காசு நிறைய வரும். எக்ஸ்பெக்ட் பண்ண இடத்துல இருந்து, அதாவது இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும், இன்னைக்கு முடிஞ்சிடும் நாளைக்கு முடிஞ்சிடும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடியறதுக்கான வாய்ப்பு மேஷ கிருத்திகைக்கு நிகழ காத்திருக்கிறது. 11ஆம் இடம் வழுக்க போகிறது. ஸோ ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் கிடைக்க போகிறது. நிறைய நண்பர்கள், அதுவும் போய் குரு அமர்ந்த இடம் மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் இடம். நான் அதனால தான் சொன்னேன், யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ ஒரு சூப்பரான டைம் பீரியட் இந்த தடவை காத்திருக்கிறது அப்படின்னு. நிறைய கிளைண்ட் வர போறாங்க, நிறைய கஸ்டமர் வர போறாங்க, உங்களோட பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்க போகிறது. நிறைய லேண்ட் பிஸ்னஸ் பண்ண போறீங்க, அதன் மூலமாக ஒரு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. நிறைய காசு கையில புரள போகுது, லிக்விட் கேஷ் கையில நிறைய புரள போகுது. இது வரைக்கும் கடன் கடன்ற அமைப்பெல்லாம் மாறி இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த பண வழி வருவதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரா இருக்கு கிருத்திகை நட்சத்திரம் மேஷ கிருத்திகை. ஓகே, நீங்க ரிஷப கிருத்தியாக இருந்தீர்களே ஆனால் 10ஆம் இடம் வலிக்கிறது. தொழில் அப்படின்ற இடத்துல பயங்கரமா முன்னேற்றம் கிடைக்க போகிறது. 1க்கு 2 தொழில் போட போறீங்க. அந்த தொழில்ன்றத நீங்க எந்த வயது ஒத்திருக்கிறீர்களோ அந்த வயதுக்கான தொழில் மூலமாக ஒரு அடையாளப்படுத்தப்பட போறீங்க. கொஞ்சம் பிஸியாவே இருக்க போறீங்க, டைமே இருக்காது. எப்பயுமே இந்த ரிஷப கிருத்திகை அந்த என்ன சொல்றது, மேஷ கிருத்திகை ஒரு மாதிரி ஷூட்டா இருந்தால் ரிஷப கிருத்திகை ஒரு மாதிரி சுக்கிரன் சூரியன் இல்லையா, ஒரு மாதிரி இருக்கும். இது செவ்வாய் சூரியன் பே பே பேன்னு இருக்கும். இந்த சுக்கிரன் சூரியன் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு போறதா மாதிரி, ஐயோ இப்பயே பார்க்கணும் இல்லாட்டி அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்புக்குள் வந்து விடுவார்கள்.
ஸோ நிறைய இந்த தடவை ரிஷப கிருத்திகைக்காரங்களுக்கு டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் இல்லை, இந்த வார்த்தை நிறைய காதுல கேட்கும். கேட்டதுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய டைம் இல்லைன்ற வார்த்தையை ரிஷப கிருத்திகை இந்த தடவை பயன்படுத்த போறாங்க. டைம் பத்தலை, டைம் இல்லை, டைம் பத்தலை, டைம் இல்லை, இதே வார்த்தை வரப்போகுது. ஏன்னா சூரியன் வந்து அங்கே உட்கார்ந்துருக்கும் போது முதல் 15 நாட்கள் இந்த மாதிரி இந்த நேரத்தோடு கனெக்ட் பண்றது, அதே மாதிரி இந்த அப்பாவோடு கனெக்ட் ஆறது, சமூகத்தில் பெரிய மனிதர்களோடு கனெக்ட் ஆறது, அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்டு ஒரு ஆளுமை பண்பு அதிகரிப்பது, நல்ல முன்னேற்றங்களை நோக்கி ஒரு வரவுக்காக காத்திருப்பது, இது எல்லாமே நடக்கும். ஆனா அதே சமயம் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பண்ற மாதிரியான தன்மையை 5ஆம் இடத்துல உட்கார்ந்து கேது உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னதான் அவர் வந்து உங்க நட்சத்திரநாதன் வீட்டுல போய் கேது அமர்ந்திருந்தாலுமே, அந்த நட்சத்திரநாதன் வந்து 2ஆம் வீட்டுல வந்து சூப்பரா இருந்தாலுமே, உங்க வீட்டிலேயே இருந்தாலும் கொஞ்சம் சில விஷயத்துல மட்டும் ஒரு குட்டி தடை வந்து அப்புறம் அதை நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு. ஸோ ரிஷபத்துல இருக்க கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திரும்ப ஒரு விஷயத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு. So try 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 again மட்டும் தான் அந்த தடவை மைண்டில் இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. உடல்நிலை மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, தேவை, தேவை. த்ரோட்டு பிரச்சனை, இஎன்டி பிரச்சனை, அந்த ஹீட்டால் வரக்கூடிய பிரச்சனை, ஒற்றை தலைவலி வருதல், தூக்கம் தூக்கமாக வருது, டயர்டாக இருக்கிறது, ஐயோ வேற வழி இல்லை எனக்கு தூங்கணும் ஆனால் வேலையும் செய்யணுமேன்ற மாதிரியான ஒரு குழப்ப நிலைக்குள் ஓடுறது, செஞ்சுதான் பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி இருக்கிறது. இந்த ஆசைப்பட்டு செய்யறதை தாண்டியும் அவஸ்தைப்பட்டு செய்யறதுன்னு ஒன்று இருக்குல்ல, ஆசைதான் படுவோம், ஆனா அதுக்கு முடியலையே, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த தடவை இயங்க போகிறது. ஏன்னா 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் தான் கேது வந்து அமர்ந்திருக்கிறார். இல்ல நான் சொல்றது ரிஷப கிருத்திகைக்கு. ஸோ அதனால கொஞ்சம் அந்த இடத்துல சுகம் சார்ந்த இடங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா செவ்வாய் வேற போய் உட்காந்துருக்காரு. செவ்வாய் யாரு? 12ஆம் வீட்டு அதிபதி வேற. அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா ரிஷப கிருத்திகைக்காரர்கள் கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த விஷயத்தில் அக்கறை தேவை. கொஞ்சம் சுணக்க நிலை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் சோம்பேறித்தனம் எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல மட்டும் கொஞ்சம் அப்படி கழட்டி விட்டுட்டு நான் பண்ணி தான் தீருவேன் அப்படின்னு அடம் பிடிக்கக்கூடிய ஆளா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரி தூள் பண்ணிடலாம், மாஸ்க் காட்டிடலாம். ஸோ இந்த தடவை எப்படியும் பேர் புகழ் கிடைக்க போகிறது, அந்தஸ்து கிடைக்க போகுது, கௌரவம் கிடைக்க போகிறது. 10 பேர் கண்டுள்ள நீங்க தான் ஒரு ஆளா எந்திரிச்சு நிற்க போறீங்க. உங்களுடைய சிந்தனை வலுக்க போகிறது. பரவாயில்ல, எந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்களே அப்படின்னு யோசிக்க போறீங்க. ட்ரெஸ்ஸு கூட மிஸ் மேட்செல்லாம் போடுவீங்கன்னா பார்த்துக்கோங்களேன், ஷால் ஒரு கலர், டாப் ஒரு கலர், பாட்டம் ஒரு கலர்லாம் போட்டால் கூட பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். ஒரு மாதிரி யூனிக்கா வித்தியாசமா உங்களை காட்டிக்கொள்வதற்கான அமைப்புக்கெல்லாம் இந்த தடவை இயங்குவீர்கள். அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. ரொம்ப அழகா உங்களை திடீர்னு நம்ம கண்ணாடியில பார்த்து அழகாகணும், திடீர்னு பார்த்து நம்மளுக்கு நம்மளே ப்ரெசன்டபுளா தெரியணும் அப்படின்ற மாதிரி உங்களை நீங்களே சரி செய்து கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நிறைய பேருக்கு உள்ள செல்ஃப் அனலைஸ்மெண்ட்லாம் பண்ணுவீங்க. உங்களோட நீங்க உட்காந்து பேசுவீங்க, வித்தியாசமா இருக்கும். கண்டிப்பா அதெல்லாம் நடக்கும். நீங்க இல்லைன்னு சொன்னாலும் இதெல்லாம் நடக்கும். ஆமா, கிரகங்கள் அந்த வழியில் தான் உங்களை கொண்டு போய் இயக்கும். அதன் மூலமாக சிந்தனை தெளிவு பெறக்கூடிய காலகட்டமா இருக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற கிருத்திகை நட்சத்திரக்காரர்களா இருந்தா சூப்பர்.
அல்டிமேட்டா இருப்பீங்க. தலைமைத்துவம் கிடைக்க போகிறது, பேர் கிடைக்க போகுது. நீங்க ஒரு ஆளா யூனிக்கா தெரிய போறீங்க, நல்லா அடையாளப்படுத்த போறீங்க. உங்களுடைய திறமைகள் அடையாளப்படுத்தப்பட போகுது. உங்களுடைய சிந்தனை, கற்பனை சக்தி எல்லாம் அலாதியா இருக்க போகுது, இயங்க போகிறது. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் திரும்ப திரும்ப ட்ரை பண்ற மாதிரியான அமைப்பு வந்துவிடும். ஓகே, நீங்க ஒரு 20 வயதிலிருந்து ஒரு 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தீர்களா, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா சும்மா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்துக்கு போய் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் கஸ்டமரை பிடிக்கிற மாதிரியான அமைப்பு அப்படின்றது இருக்கு. ஆனால் வேலை அப்படின்ற இடத்துல ராகு உட்காந்துட்டு நிறைய கஸ்டமர் உங்களுக்கு கொடுப்பார், நிறைய கிளைண்ட்டை கொடுப்பார். ஸோ யாரெல்லாம் நான் சொன்ன இந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே அதி அற்புதமான காலகட்டம். வேலை அப்படின்னு பார்க்கும்போது வேற எதுக்கும் நேரம் இல்லாமல் அதுவே இயங்க போகிறது. அதனால டைம் இல்லை, டைம் இல்லைன்ற வார்த்தை உங்களுக்கு இல்லை அதிகமாக வரப்போகிறது. ஓகே, நீங்கள் 40 வயதுலேருந்து ஒரு 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பான கவனம் தேவை, தேவை, தேவை. சாப்பிட்ற விஷயத்துல கவனம் தேவை. டைஜஷன் ப்ராப்ளம் இப்போ குரு ராகு எப்பயுமே இன்டைஜஷனை கிரியேட் பண்ணி விட்டுரும். குரு ராகு எப்பயுமே கொழுப்பை கிரியேட் பண்ணும். குரு ராகு எப்பயுமே வயிற்றுல கத்தி வைக்க வச்சிரும். ஸோ இப்போ இந்த குரு ராகுவோட சேர்ந்து அப்படியே இயக்கக்கூடிய காலகட்டம், அதுவும் 10ஆம் இடமா இருக்கிறதுனால அது போய் 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது நல்ல வருமானத்துல ராகு கொடுத்தாலுமே சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி ஓட வச்சிருவார். தட்டில் இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு நம்ம பிஸியாக இருப்போம். ஸோ இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு. ரோகிணிக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரி அமைப்பெல்லாம் வர்றதுக்கான சூழல் இருக்கு. ஆனாலும் கிருத்திகைக்கு இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஓகே, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் இந்த ஒரு மாதம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னா நாகாபரணம் சூடிய சிவன் வழிபாடு. எங்கேயாவது உங்க வீட்டு பக்கத்துல வந்து சிவன் கோயிலுக்கு அப்படியே நாகாபரணம் சூடி இருக்கான்னு பாருங்க. அந்த சிவனை போய் வழிபாடு பண்ணிட்டு வர பண்ணிட்டு வர பண்ணிட்டு வர கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு கேதுக்களால் வரக்கூடிய தொல்லைகளில் இருந்து மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமும் வாழ்வில் வருவதை நீங்களே உணர்வீர்கள். சூப்பரா இருக்கு கிருத்திகைக்கு இந்த ஜூன் மாதம்.